ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நம்ம கொங்கு நாட்டு சைடில் வாரங்கண்டா இந்த ரெண்டு டிஷ் இல்லாமல் இருக்காது. ஒன்று நான்வெஜ்ஜு, இன்னொன்று அரிசி பருப்பு சாதம். இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க கொங்கு நாட்டு ஸ்டைலில் செம்ம டேஸ்டியாக பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் எண்ணெய், கொஞ்சோண்டு நெய், தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், மிளகு போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே வரமிளகா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், உப்பு, வரமிளகாத்தூள், அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற 2:1 அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் எவ்வளோ அரிசிக்கு தண்ணி ஊற்றுவோமோ அந்த அளவுக்கே தண்ணி ஊற்றிக்கலாம் 2:1 ரேஷியோவில். அதாங்க குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்கலாம். இறக்கும்போது கொஞ்சோண்டு நெய் விட்டு இறக்கிக்கலாம். ஸோ நாங்கள் இதுக்கு வாழைக்காய் ஃப்ரை தான் ட்ரை பண்ணியிருந்தோம் சைடிஷாக. செம்ம டேஸ்டியாக வந்துருந்துச்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ட்ரை பண்ணி சொல்லுங்கள்.